இது சும்மா ட்ரெய்லர் தான்மா, மெயின் பிக்சர் இன்னும் பார்க்கலையே, கூடிய சீக்கிரத்துல பாப்ப இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் அமைச்சர் Ponmudi அவர்களோட விவகாரத்துல பாஜக தலைவர் Annamalai அவர்கள் வந்து இந்த தீர்ப்பை நாங்க வரவேற்கிறோம், அதே மாதிரி இன்னும் நான்கு அமைச்சர்களுக்கு கூடிய சீக்கிரத்துல வந்து தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு குண்டை தூக்கி போட்டிருக்காருங்க. இதுதாங்க தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இன்னைக்கு அமைச்சர் Ponmudi அவர்களுக்கு தண்டனை வந்து அறிவிச்சாங்க. மூணு ஆண்டு சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் அபராதமும் வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சாங்க. இதை தொடர்ந்து அவரோட எம்எல்ஏ பதவி பறிபோயிருமா அப்படியான்ற கேள்விகள் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி பாஜக தலைவர் Annamalai அவர்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தீர்ப்பு ரொம்பவே தாமதமா வந்திருக்கு, இது ரொம்பவே முன்னாடி வந்திருக்கணும், பரவாயில்ல கரெக்டான டைம்ல வந்து இந்த தீர்ப்பு வந்து வந்திருக்கு, இதை வந்து பாஜகவான நாங்க வந்து வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதே மாதிரி கூடிய சீக்கிரத்துல நான்கு அமைச்சர்களுக்கு வந்து தீர்ப்பு வரப்போகுது, இதுல எந்த அமைச்சருக்கு மொத வரப்போகுது அப்படின்றதுலதான் விஷயமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அவர்கள் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப தமிழகத்துல உள்ள முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல பதினோரு அமைச்சர்கள் மீது இந்த மாதிரி வழக்கு வந்து இருக்கு. உண்மையில இது எந்த அளவுக்கு கொடுமையான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்தியால வேற எங்கேயாவது இந்த மாதிரி வந்திருக்கா? தமிழகத்துலதான் சட்டத்தை கையில எடுத்து நீதியை நிலைநாட்ட வேண்டிய சட்டத்துறை அமைச்சர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அவர்கள் இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதே மாதிரி திமுக அமைச்சர்களுக்கு மாத்தி மாத்தி தீர்ப்பு வந்துட்டு இருந்துச்சு, மத்திய சிறையில வந்து திமுக அமைச்சர்களுக்குன்னு சொல்லிட்டு தனி கட்டடம் ஒண்ணு உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க. இப்ப இதுதாங்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த மாதிரி Annamalai அவர்கள் சொன்னவுடனே Annamalai யோட ஆதரவாளர்கள் எல்லாருமே என்ன மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்கன்னா, பாத்தீங்களா dmk ஃபைல்ஸை வந்து Annamalai அவர்கள் வெளியிடும் போது இந்த மாதிரிலாம் இல்ல, Annamalai அவர்கள் வந்து பொய் சொல்றாருன்னு சொன்னீங்க, ஆனா Annamalai அவர்கள் வந்து எந்தெந்த அமைச்சர்கள் மீது குற்றம் சாட்டியிருந்தாரோ இப்ப அந்தந்த அமைச்சருக்கு தான் வந்து மாத்தி மாத்தி ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது Annamalai அவர்கள் சொல்ற விஷயம் எல்லாமே வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட Annamalai அவர்கள் என்ன சொன்னார்னா, இடி எல்லாம் கொஞ்சம் பிஸியா இருக்காங்கப்பா, இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து இடி வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்ட போவாங்க அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி கொஞ்ச நாள்ல அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப கூட எல்லாருமே Annamalai அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க, என்னப்போ Annamalai அவர்கள் சொன்னது அப்படியே வந்து நடக்குது அப்படின்னு வந்து கேட்டாங்க. இப்ப அதை தொடர்ந்து இப்ப அமைச்சர் Ponmudi அவர்களுக்கு இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்கிற சமயத்துல இப்ப Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, அடுத்து நான்கு அமைச்சர்கள் மீது இந்த மாதிரி தீர்ப்பு வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது Annamalai அவர்கள் சொல்ற விஷயம் வந்து நடந்துரும் போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.